சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் கால்நடைகளுக்கு இப்போ பசுந்தீவனம் கொடுக்குறது சம்மந்தமாக தான் கதைச்சிட்டு இருக்கிறோம். அப்போ கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனத்தில் என்ன மாதிரி அவரை தாவரங்களை சேர்த்துக்கொள்ளலாம். அவரை தாவரம்னு சொல்லும்போது இதில் நீங்கள் பார்க்குறது அவரை தாவரம், இது ipil ipil, இது ஒரு அவரை தாவரம். ரைட். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இலை இருக்குது, இது ஒரு கூட்டிலை, இது உண்மையான தண்டு. இது விஞ்ஞான விளக்கம் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, இதை விளங்கி கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு அவரை தாவரங்களை உங்களால் கண்டுகொள்ள முடியும். ரைட். இது தண்டு. இந்த தண்டுலேருந்து இதில் வார தண்டு உண்மையான தண்டு இல்லை, இது ஒரு போலித்தண்டு. இந்த தண்டு போலித்தண்டு. இந்த தண்டு உண்மையாக இது ஒரு இலை தான். இவ்வளவுமே உண்மையாகவும் இவ்வளவும் ஒரு இலை தான், இவ்வளவும் சேர்த்து. அதனால தான் இதை கூட்டிலைன்னு சொல்கிறோம். ரைட். உங்களுக்கு கூட்டிலைங்கிறதுல உங்களுக்கு கிளியர் இருக்கணும்னு சொன்னால் இது கிளிசரியாலேயே பாருங்கள், இது ஒரு கூட்டில். அதே மாதிரி இந்த வேப்பம் இலை, இது ஒரு கூட்டில். ரைட். அப்போ அவரை தாவரங்கள்ற இலை எப்படி இருக்கும்னு சொன்னால் இப்படி கூட்டிலையாக இருக்கும் பெரும்பாலும். ரைட். இது இப்படி மட்டும் இல்லை, மூண்டில் உள்ளது இருக்கும், பயத்தங்கண்டில் உள்ள இலை, பயறு, கவுப்பி, இதுகள் எல்லாமே அவரை தாவரம் தான். மற்றது திருக்கொன்றை என்று சொல்லக்கூடிய அந்த பூ, திருக்கொன்றை பூ, அது எல்லாமே அவரை தாவரம். இவங்களோட காய் எப்படி இருக்கும்னு சொன்னால் நீளமாக இருக்கும். இப்பில் காய் அதுகள் மாதிரி நீளமாக இருக்கும் அந்த காய். நாம் இப்பில் காய் பார்ப்போம் இப்போ, அதனால் அதை காட்டுறோம் பிறகு. ரைட். இப்போ இதை விலங்குகளுக்கு உணவளிக்கும் போது விலங்குகளுக்கு கொடுக்குற உணவில், அதாவது ஒரு 10 கிலோ உணவு கொடுக்குறோம்னு சொன்னால் ஒரு விலங்குக்கு, ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ, ஒரு மாட்டுக்கு 10 கிலோ உணவு கொடுக்குறோம்னு சொன்னால் அந்த 10 கிலோவில் 25%, அதாவது 2.5 கிலோ காவாசி நாம் கொடுக்கலாம். இந்த அவரை தாவரங்களை உணவாக கொடுக்கலாம். அவரை தாவரங்களை விலங்குகள் சாப்பிட்றது மிகவும் விருப்பமாக சாப்பிடும். ஏன்னா அதோட அதில் புரதச்சத்து கூடுதலாக கிடைக்கும் விலங்குகளுக்கு. ரைட். அசைவுன் விலங்குகளுக்கு இந்த அவரையை சாப்பிடக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், அவங்க ஒருக்கா உணவை சாப்பிட்டுட்டு திரும்ப அதை இரைமீட்டி திரும்ப அசை போட்டு அதை திரும்ப விழுங்கும். இப்படியான ஒரு செயற்பாடு உள்ளது தான் அசைவுன் விலங்குகள்னு சொல்லுவோம். ஆடு, மாடு, ஒட்டகம், எருமை, செம்மறி இப்படியானாக்கள் அசைவுன் விலங்குகள். இவங்க திரும்ப இப்படி சாப்பிட்றது அந்த அந்த இவர சமிபாட்டு தொகுதியில் இருக்கக்கூடியதில் ஒரு நொதித்தல் செயற்பாடு ஒன்று நடக்கும். அப்போ அதனால் சாதாரணமாகவே அவரை தாவரம் சாப்பிடாம வெறும் புல்லை சாப்பிட்டாலும் நொதித்தல் இருக்கும், ஆனால் அது குறைவாக இருக்கும். இப்போ அவரை இன தாவரங்களை சாப்பிட்ற நேரம் அதுகளுக்கு இருக்கக்கூடிய நொதித்தல் செயற்பாட்டில் வரக்கூடிய வாயுங்கிறது, அதாவது காற்று கூடுதலாக வரும். அப்போ அதனால் அது வயிறுதலை கொண்டு வரலாம், அல்லது அந்த மாடுகளுக்கு அசௌகரியமான நிலைமையை ஏற்படுத்தலாம். வயிற்றோட்டம் வரலாம். வயிற்றோட்டம் வந்ததுன்னு சொன்னால் தண்ணியாக கூட போகிறதுனால அதிகமான நீரிழப்பு ஏற்படும். அப்போ அதனால் அது ஒரு அசௌகரிய நிலைமையாக இருக்கும். அது ஒரு தொற்று நோயாக இல்லாட்டியும் அது ஒரு நோய் நிலைமையாக இருக்க போகுது. ரைட். இப்போ இந்த ipil ipil, இதில் நீங்கள் பார்க்குறது ipil ipil. இந்த இப்பில் இப்பிலை பொறுத்தவரையில் நான் வேலியில் வச்சுருக்கு இந்த ipil ipil. சரியா? இந்த எங்களோட வேலியிற மட்டத்துக்கு இந்த இப்பில் இப்பிலை வெட்டி இருக்கு. வெட்டுனா திரும்ப அதிலேருந்து திரும்ப தளத்து வளருது. இந்த இப்பில் இப்பிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலி மட்டத்தோட வெட்டி இருக்கு. இதிலேருந்து தளத்து வளர்ந்துருக்கு. இது கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகிட்டு, ஆனால் 2 மாதத்துக்கு இதை விட தேவையில்லை. இது இவ்வளவு பெருசாக இது வளர தேவையில்லை. ஒரு இந்த அளவு வளரக்குள்ளே, அதாவது ஒரு மாதத்துலேயே வெட்டி ஒரு மாதத்துலேயே திரும்பவும் இதை வெட்டி எடுக்கலாம். ரைட். இதில் இருக்கிறது எல்லாமே வளர்ந்தது தான். நாங்கள் வெட்டினதுக்கு பிறகு திரும்ப முதல்ல இருந்து வளர்ந்துருக்குது. சரி, இப்போ இப்பிலிப்பில் என்னென்று நாட்டலாமங்கிறது சம்மந்தமாக பார்ப்போம். இப்பிலிப்பில் பொறுத்தவரையில் ipil ipil தடி இருக்குது தானே, சண்டை துண்டங்கள். இந்த இது ஒரு ipil ipil. இப்போ இதை ஒரு 6 அடி அல்லது ஒரு 5 அடி அந்த கணக்கில் இதை வெட்டி எடுத்து கொண்டு போய் நாம் வேலியில் நாட்டலாம். நாட்டுனா இதில் முளைச்சி வரும். ஆனால் இதில் முளைச்சி வரக்கூடிய முளை திறனுங்கிறது அவ்வளவு நல்லா இல்லை, கொஞ்சம் குறைவு தான். நம்மளோட சூழல்களுக்கு இந்த வறண்ட காலநிலைகளுக்கு இது கொஞ்சம் வளர்ந்து வர தன்மைங்கிறது முருங்கைத்தடி வளர்கிற மாதிரி இது வளராது. அப்போ இதில் முளை திறனுங்களுக்கு அப்படியான ஒரு விஷயத்தில் இது குறைவாக இருக்குது. ரைட். அதே நேரம் இப்பிலிப்பில் நாட்டுறதுக்கு பெஸ்ட்டான விஷயம் இப்பிலிப்பில்ற விதைகள். சரியா? இந்த பாருங்க, அவரைக்காய்கள் இப்படித்தான் இருக்கும். அவரைக்காய்ங்கிறது இப்படித்தான் இருக்க போகுது. அவரைக்காய் ipil ipil விதை எடுக்கிற நேரம் இந்த மாதிரி பச்சையாக எடுக்கக்கூடாது. இப்படி காஞ்சி வரும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். இப்படி காஞ்சி வரும். காஞ்சி வாரது கொஞ்ச நாள் என்ன செய்யணும்னு சொன்னால் தானாகவே வெடித்து விழுந்துடும். அப்படி வெடித்து விழுந்தால் அதை கீழே இருந்து பொறுக்கி எடுக்கணும். அல்லது இதுக்குள்ளே இருக்கிற விதையை இப்போ பாருங்கள், இதுதான் ipil ipil விதை. இப்படி வரிசைக்கு அடுக்கி இருக்குது இந்த விதைகள் எல்லாம். சரியா? இதுதான் அவரை இன தாவரங்கள்ற விதைகள் இருக்கக்கூடிய முறை. இப்படி ஒரு நீளமான காயும் இதுக்குள்ள விதையும் இருக்கும். இது பயத்தங்காய், பயறு, கவுபி, முருங்கைக்காய் இப்படியான இதுகளில் நீங்கள் பார்க்கலாம். அதுகள் இலை எப்படி இருக்கும்ன்றதையும் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு அப்போ அவரை இனமண்டா என்னென்று தெளிவாக வழங்கக்கூடியமாக இருக்குது. இந்த இப்பில் விதைகளை போடைக்க இப்பில் விதையும் எல்லாம் முளைக்கிறது இல்லை. எல்லாம் முளைக்கிறது இல்லைன்னு சொன்னால் எப்படி இதில் தன்மை எப்படின்னு சொன்னால், இந்த இப்பில் விதைகள் முளைக்கிற நேரம் ஒன்று நாம் முளைக்க போட்டு ஒரு 5 நாளில் முளைச்சிரும். சிலது நாம் முளைக்க போட்டு 3 மாதத்தில் முளைக்கும், சிலது ஒரு வருஷத்துக்கு பிறகு முளைக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு இடத்துலையும் 5 5 இப்பில் விதையை நாட்டிக்கொண்டு போங்க. வேலியில் ஒரு அடி 2 அடி ஒரு அடி காணும், ஒரு அடிக்கு ஒருக்கா 5 5 விதையை நாட்டிக்கொண்டு போங்க. அதில் உங்களுக்கு வளர்ந்து வாரது ஒரு கண்டை மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை நீங்கள் பிடுங்கி விடலாம். அப்போ அதன் மூலம் நீங்கள் வேலியில் இந்த இப்பில் நட்டி உங்களுக்கு ஒரு பசுந்தீவனத்துக்கு நீங்கள் விலங்குகளுக்கு வழங்குற பசுந்தீவனத்தில் இப்பில் சேர்க்குறதுக்கு உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குது. அடுத்தது கிளிசரியாவை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ இதோட முடியுது. நன்றி.